ஹாய் பிரதர், இன்றைக்கி வெற்றி எடுத்த அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். பிரதர், நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நம்மளுக்கு எட்டு மணிக்கு வரத்துக்கான சான்ஸ் இருக்காது, நம்ம ஏன்னா ஆறு மணிக்கு நம்மளுக்கு உட்காரல, எட்டு மணிக்கு வராதுன்னு சொல்லியிருந்தேன் பிரதர். ஆனால் நம்மளுக்கு நேற்று எட்டு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் அடிச்சிருக்கு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ஏழு பிரதர். ஆனால் நம்மளுக்கு நேற்று அடித்த நம்பரு ஏழு, ஆல் போர்டில் ஏழு பாஸ் பிரதர். அப்புறம் ஏபிஏசி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மட்டும் மாறிட்டு பிரதர். நம்ம ஏழு ஜீரோ வச்சுருக்குறோம். ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்டு ஆறு ஏழு வந்திருந்தா, ஆறு ஜீரோ ஏழு வந்துருந்ததுன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். ஆனால் நம்மளுக்கு எப்பொழுதும் வைக்கிறது ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு தான் நம்ம வைப்போம். உங்களுக்கு கம்மியாக நம்பர் கொடுக்குறதுனால உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் பிரித்து போட்டு வைங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நேற்று நம்மளுக்கு இதுலேயும் நல்ல வெற்றி தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏ பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு ஏழு வச்சுருக்கோம் பிரதர், நாலு ஜீரோ ஏழு வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள் அஞ்சு ஜீரோ ஆறு வச்சுருக்கோம் பிரதர். இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு பிரதர். நாளைக்கு எடுத்துடலாம் பிரதர். நாளைக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி பார்ப்போம் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் அடிச்சிருக்குது. ஒரு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி தான். டே ஒரு மணி ஷோவில் பாருங்கள். இன்றைக்கி ரிசல்ட்டு ஜீரோ பத்தொம்போது பிரதர். நம்மளுக்கு அடித்தது ஆல் போர்டில் ஜீரோ வெற்றி பிரதர். நல்ல ஒரு வின்னிங் தான். இங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டில் உங்களுக்கு கன்ஃபார்மாக வரும் வெற்றி ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பிரதர். அதேமாதிரி சி போர்டில் ஒன்பது உட்காந்துருச்சு பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ அஞ்சு நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு ஒன்று இங்கே உட்காரும், இல்லைன்னா டேரெக்டாக இங்கே உட்காந்துரும். இதை மட்டும் நீங்கள் பாருங்கள், உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள். நான் எப்பொழுதும் உங்களுக்கு கணிப்பு இங்கே நான் கொஞ்சம் தனியாக கொடுப்பேன். ஆனால் இப்போ நான் கொடுக்கல பிரதர். ஆனால் அதில் நம்மளுக்கு ரெண்டு நாள் உட்காரலங்கிறதுனால ஒரு ஒரு நம்பர் உட்காருங்கிறதுனால வைக்கல பிரதர். ஆனால் இன்றைக்கி மட்டும் உங்கள் கணக்கில் எட்டு வந்துருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். இதை நீங்கள் பாக்ஸை பிடிச்சிருந்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வெற்றி, நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கும் பிரதர். இங்கே கேஎல்ல பாருங்கள் பிரதர். கேஎல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருந்தோம், தொடர்ந்து நம்மளுக்கு ஒன்று உட்கார மாட்டேங்குது, இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிக்கும். கேஎல்ல இப்போ என்னென்னு தெரியல, உட்கார மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வெற்றி தான் பிரதர் அடிச்சிருக்கு. இது பவரில் ஏழு போச்சு. உங்களுக்கு சி போர்டில் கொடுத்துருந்தேன், ஆனால் பி போர்டில் ஏழு உட்காந்துருச்சு பிரதர். இதுவும் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசியில் எதுவும் உட்காரல. பாக்ஸில் பாருங்கள் பிரதர், பாக்ஸு நம்மளுக்கு வெற்றி தான் பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கோம் பிரதர். ஃபுல் வின்னிங்கு. இது ரெண்டா ஏழு, இது வந்து ரெண்டு பிரதர். ஆனால் ஏழு வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு ஃபுல் வெற்றி பிரதர். ஆனால் இன்றைக்கி ஏபிபிசின்னு வச்சு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கும். உங்கள் கெஸிங்கில் நீங்கள் இருந்ததுன்னா பிரிச்சு போட்டு வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கும் பிரதர். ஏன்னா நம்ம எல்லாத்துலையும் ஏழு இறக்கிருக்கோம் பாருங்கள். ஏழு ஏழு ஏழு, நம்ம இங்கே மட்டும்தான் இங்கேயும் ஏழு, இங்கே பாருங்கள் ஏழு ரெண்டு, அப்படியே பவரில் போயிட்டு பிரதர். இல்லைன்னா நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கும் பிரதர்.
ஆறு மணிக்கு இருக்குது. நம்ம சொல்ல வேண்டாம், ஆறு மணிக்கு நம்மளுக்கு என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் உட்காரல. நேற்று உட்காரலன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் பிரதர். நாளைக்கு இதுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் இருக்குது. நீங்கள் நம்பி ப்ளே பண்ணலாம் பிரதர். பார்த்துட்டு ப்ளே பண்ணலாம் பிரதர்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் அடிச்சிருக்கு. போர்டு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு உட்கார வச்சிருந்தேன் பிரதர். நான் தான் சொன்னேன், ஆறுக்கு பவர் மூணும் வரலான்னு சொல்லியிருந்தேன் பிரதர். பார்த்தீங்களா, ஜீரோ நம்மளுக்கு ஆல் போர்டில் ஜீரோ இறங்கிட்டு பிரதர். அதேமாரி ஒன்றுக்கு பவர் மூணும் வைக்கலாம், இல்லைன்னா ஆறும் வைக்கலாம்னு சொல்லியிருந்தேன். மூணு இறங்கிச்சு பாருங்க பிரதர். நம்மளுக்கு இல்லைன்னா நல்ல ஒரு ஃபுல் வெற்றி தான் பிரதர் அடிச்சிருக்கோம். ஏபிபிசி ஏசி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஜீரோ மூணு டபுள் போர்டு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் இன்றைக்கி ஆறு மணிக்கு நேற்று சொன்ன மாதிரியே கன்ஃபார்ம் நம்ம வெற்றி எடுத்துட்டோம் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் எதுவுமே ஒரு மேட்சே ஆகலை பிரதர். ஆனால் நம்ம மூணு இறக்கியிருக்கோம். இங்கே ஆறு ஜீரோ இறக்கியிருக்கோம். மூணு மட்டும் இறக்கியிருந்தோம்னா இன்றைக்கி டபுள் ஜீரோ இறக்கியிருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் அடிச்சிருக்கோம். நம்மளுக்கு ஜீ ஜீரோ கம்மியாக தான் வந்ததுனால இங்கே மட்டும் ஏபிபிசியில் மட்டும் பிடிச்சிட்டோம் பிரதர். இங்கே பிடிக்கல பிரதர். இல்லைன்னா நல்ல ஒரு நம்மளுக்கு வெற்றி அடிச்சிருந்துருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். டபுள் போர்டு ஆல் போர்டில் டபுள் போர்டில் உட்காந்துருச்சு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். எப்பொழுதுமே நம்மளுக்கு ஆல் போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கம்பல்சரி நம்ம த தினமும் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம் பிரதர். ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் நம்ம எடுத்துடலாம் பிரதர். ஃபுல் வெற்றி எடுக்கலாம் பிரதர். எட்டு மணி பாருங்கள் பிரதர். எட்டு மணிக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்று பிரதர். நம்ம வச்சது ஏழு ஆல் போர்டில் பாஸ் பிரதர். இன்றைக்கி நம்ம நாலு சோவுமே நல்ல வெற்றி தான் பிரதர் எடுத்திருக்கோம். நாலு சோவுமே நல்ல ஒரு வெற்றி, ஃபுல் வெற்றி நம்ம இன்றைக்கி எடுத்துட்டோம் பிரதர். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதுமாரி எடுத்திருந்தோம். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு, ஆனால் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டில் உங்களுக்கு ஏழு வச்சுருந்தேன் பிரதர். ஏழு எட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு ரெண்டு போர்டுமே பாஸ் ஆகிட்டு பிரதர். என்ன அன்றைக்கி ஏழும் உட்காந்துருச்சு, எட்டும் உட்காந்துருச்சு பிரதர். நம்ம வச்சு நம்ம பி போர்டில் ரெண்டுமே சி போர்டு, நம்ம சி போர்டு கொடுத்துருக்கோம். ஆனால் ஏபி ஏபி போர்டில் உட்காந்துருச்சு பிரதர். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். இங்கேயும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம் பிரதர். போர்டு மட்டும் மாறிடுச்சு பிரதர். நம்மளுக்கு ஏபிபிசியை பார்த்தோம்னா இன்றைக்கி எதுவும் உட்காரல பிரதர். இங்கே நம்மளுக்கு இன்றைக்கி எதுவும் உட்காரல. இந்த உட்காந்துருக்கு பாருங்க பிரதர். ஏழு எட்டு ஃபுல் வெற்றி தான் பிரதர். இன்னைக்கு நல்ல ஏபிபிசி ஏபிபிஏ உட்காந்துரு பிஏ உட்காந்துருச்சு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் எடுத்திருக்கோம். இங்கே நம்மளுக்கு பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒரு நம்பர் மிஸ் பிரதர். நான் சொல்லியிருக்கிறேனே, ஒன்று நம்மளுக்கு இங்கே மிஸ் ஆகலாம், இல்லைன்னா இங்கே வரலாம், இல்லைன்னா என்னோடய கணிப்பில் வந்ததுன்னா இங்கே வரலான்னு சொல்லியிருந்தேனே பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். இங்கே பாருங்கள், இங்கேயும் நம்மளுக்கு பவரில் போச்சு. மூணுக்கு பவர் எட்டு இல்லைன்னா ஆறு. இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் நம்ம எட்டு வச்சுருந்தோம்னா ஃபுல் வெற்றி பிரதர். இங்கேயும் பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு ஏழு எட்டு வச்சுட்டோம். ஆனால் இங்கே ஒன்று வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். பாக்ஸு வெற்றி தான். நம்மளதில் ட்ரை பண்ணலாம், பாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிரதர். தினமும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம் பிரதர். நம்மள சேனலை பார்த்துட்டு வீடியோ மேலே நம்ம ஐக்கான் வரும் பிரதர், அதை நீங்கள் தொட்டினாலே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகிடும் பிரதர். அடுத்து வந்து நம்மளுக்கு லைக் ஒன்று போடுங்க பிரதர், லைக்கு கமெண்ட் போடுங்க பிரதர். நம்ம தினமும் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம மிஸ்ஸே ஆகிறது இல்லை. ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள் கண்டினியூவாக நம்ம தொடர்ந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஃபுல் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் பிரதர். நாளைக்கான கெஸிங் பார்ப்போம் பிரதர். நாளைக்கு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்த்திங்கன்னா நம்ம பி போர்டு நேற்று சி போர்டு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பி போர்டு பார்த்திங்கன்னா ஒரு மணி டியரில் பி போர்டு எட்டு இல்லை ஆறு பிரதர். இதுலேருந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு உட்காரலாம். ஆனால் நம்மளுக்கு போர்டு மட்டும்தான் பிரதர் மாறி மாறிக்கிட்டு இருக்குது. நம்ம அதனால தான் ஆறு போ ஆல் போர்டில் ஆறு வச்சுட்டோம். இங்கே வந்து நம்ம எட் எட்டு, ஏன்னா இங்கே எட்டும் வரலாம், மூணும் வரலாம் பிரதர், இல்லைன்னா ஆறும் வரலாம். நம்ம இது அதனால தான் நம்ம மூணுத்தையுமே இங்கேயே கொடுத்துட்டோம். நம்மளுக்கு கன்ஃபார்ம் நம்பரு மூணு ஆறு பிரதர். இதுலேருந்து ஒன்று வரத்துக்கான இல்லை ஒன்று இல்லை ரெண்டு வரத்துக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது பிரதர். நாளைக்கு நம்பி ப்ளே பண்ணலாம், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். ஏபி ஏசி பிசி பார்த்தோம்னா ஆறு மூணு எட்டு மூணு நாலு அஞ்சு மூணு ஒன்பது ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஏழு அஞ்சு எட்டு நாலு பிரதர். என்னோடய கணிப்பு எனக்கு கன்ஃபார்மாக நாளைக்கு தான் இறங்கும் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா ஆறு நாலு ஆறு எட்டு எட்டு ரெண்டு பிரதர். எனக்கு கணிப்பு இது பிரதர். இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் இறங்கலாம் பிரதர். பாக்ஸை பாருங்க பிரதர். பாக்ஸு பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு மூணு ஒன்று அஞ்சு ஆறு ஜீரோ எட்டு அஞ்சு ஒன்று ஆறு ஆறு எட்டு ரெண்டு ஏழு ஒன்று எட்டு அஞ்சு எட்டு ஆறு பிரதர். எனக்கு கன்ஃபார்மாக வருங்கிற நம்பரு ஜீரோ ஆறு எட்டு பிரதர். மூணு மூணு ரெண்டு எட்டு ஆறு ஒன்று மூணு ஒன்று மூணு ரெண்டு பிரதர். பிரதர் நாலஞ்சிருக்கு. இதில் நல்ல நம்மளுக்கு ஒரு வெற்றி அடிக்கலாம் பிரதர். உங்கள் கணிப்பத்தை போட்டு வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இந்த நாலு பாக்ஸு அப்புறம் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நாளைக்கு நம்ம ஃபுல் வெற்றி எடுக்கலாம் பிரதர். நம்மளுக்கு தினமும் நம்ம நம்ம சோனும் வந்துட்டாலே ஒரு ஒரு நம்பரில் தான் பிரதர் மிஸ் ஆகுது. அதுவும் பவர்லேயே தான் பிரதர் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஃபாலோ கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம்னா நீங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மக்க நாளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கலாம் பிரதர். அதை கொஞ்சம் மட்டும் பாருங்கள் பிரதர். லைக்கு கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பிரதர். தினமும் ஃபாலோ பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக்கு அப்படியே நீங்கள் பா பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு லைக்கு பார்க்கலாம் பிரதர். லைக்கு போட்டிங்கன்னா நல்ல ஒரு பண்ணலாம் பிரதர். பிரதர் அடுத்தது வந்து நம்ம சே நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ கடைசியில் சின்ன டிப்ஸ் ஏதாச்சும் ஒன்று கொடுப்பேன், அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் பிரதர். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். கேரளா மூணு மணி டியர் பார்ப்போம், மூணு மணி கேசிங் பார்ப்போம் பிரதர். மூணு மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம போர்டு வந்து பி போர்டு மூணு ஒன்று வச்சுருக்கோம் பிரதர். இதுலேருந்து நாளைக்கு இன்றைக்கி நம்மளுக்கு இறங்கிருச்சு. நாளைக்கு வந்து கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு இறங்கும் பிரதர். டேரெக்டாக இறங்கினாலும் இறங்கலாம், இல்லைனா வந்து பவரில் இறங்கினாலும் இறங்கலாம் பிரதர். ஆனால் ஆல் போர்டு டேரெக்டாக நாளைக்கு ரெண்டு எட்டுலேருந்து ஒரு நம்பர் கம்பல்சரி இறங்கும் பிரதர். நாளைக்கு ரெண்டு எட்டு இல்லாத ஆட்டம் நாளைக்கு இல்லை பிரதர். கேரளாவில் ரெண்டு எட்டுலேருந்து கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு நம்பர் இறங்கும். ஏபி பிசி ஏசி பார்ப்போமா.
மூணு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு எட்டு நாலு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு பிரதர். என்ன எனக்கு கன்ஃபார்ம் எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்பது மூணு ரெண்டு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பிரதர். உங்கள் கெஸ்ஸிங் இதில் வந்ததுன்னா எடுத்து போட்டு பிரித்து வைங்க. நம்மளுக்கு ஏபிபிசிக்கான ஒரு வின்னிங் இருக்குது. நம்ம தொடர்ந்து வேணும் வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் கெஸ்ஸிங்கும் இதில் கொஞ்சம் போடுங்க பிரதர். நம்ம ஆல் போர்டு நம்மளுக்கு கம்பல்சரி பாஸ் ஆகிடுது. உங்கள் கெஸ்ஸிங் ஏதாச்சும் உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒரு நம்பர் வந்தது அதோட க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். பாக்ஸ் பார்க்கவும் பிரதர். பாக்ஸு பாருங்கள், நாலு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்பது ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒன்று நாலு மூணு ஆறு மூணு நாலு ரெண்டு ஆறு நாலு ஒன்று ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு ரெண்டு எட்டு பிரதர். எனக்கு கன்ஃபார்மாக வர நம்பர் ஆறு ரெண்டு எட்டு நாலு ஒன்று எட்டு ஆறு மூணு ஒன்று பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு இந்த நம்பர் பிரதர். இதுலேருந்து நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். நம்ம இத்தனை நாள் விட்டதோட நாளைக்கு வந்து மொத்தமாக பிடிச்சிடலாம் பிரதர். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகிட்டு நாளைக்கு அதையும் நம்ம எடுத்துடலாம் பிரதர். நல்ல ஒரு வெற்றி எடுத்துடலாம் பிரதர். ஆறு மணிக்கான கெஸிங் பார்ப்போம் பிரதர். ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டு தான் கொடுத்துருக்கோம். நேற்று சி போர்டு ஃபுல்லாக கொடுத்துருந்தோம், நீங்கள் பி போர்டு ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஒம்பது நாலு பிரதர். இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு இறங்கலாம் பிரதர். நம்மளுக்கு நேற்று அடித்த மாதிரியே அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு அடிக்கிறதுக்கான அதிக அதிகப்படியான சான்ஸ் இருக்குது பிரதர். நீங்கள் வந்து உங்களுக்கு பி போர்டில் வரலாம், ஏ போர்டில் வரலாம் பிரதர். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் பி போர்டு வச்சுருக்கேன். எனக்கு பி போர்டில் நாலு அல்லது ஒம்பது ஸ்ட்ராங்காக தெரியுது பிரதர். உங்கள் கன்ஃபார்ம் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதை ப்ளே பண்ணுங்கள் பிரதர். நம்ம ஆல் போர்டு ஒன்பது ரெண்டு வச்சுருக்கோம் பிரதர். ஆல் போர்டு ஒன்பது ரெண்டு. அதுலேருந்து நாளைக்கு ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக உட்காரும் பிரதர். நம்ம அப்புறம் ஏபிபிசிக்கான பார்ப்போம். ஏபிஏசிபிசி பார்க்கலாம் பிரதர். ஒன்பது ரெண்டு ஒன்பது நாலு மூணு ஒன்பது நாலு ஜீரோ நாலு மூணு ஜீரோ ஒன்பது ஜீரோ அஞ்சு நாலு ரெண்டு ஒன்பது ஆறு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு மூணு ஆறு எட்டு ரெண்டு பிரதர். மூணு ஆறு எட்டு ரெண்டு எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது பிரதர். உங்கள் கணிப்பு என்ன வருதுன்னு பாருங்கள். ஆனால் நம்மளுக்கு வெற்றி இருக்குது பிரதர். பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு நாலு நாலு ரெண்டு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பது நாலு ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது ரெண்டு ஆறு எட்டு அஞ்சு ரெண்டு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ரெண்டு ஒன்பது மூணு மூணு நாலு ஆறு ரெண்டு எட்டு ஆறு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பு இதில் இருந்தால் எடுத்து போட்டு பிரித்து பாருங்கள். இதுலேருந்து இல்லை இங்கேருந்து நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். மிஸ் பண்ணிடாதீங்க பிரதர். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டே இருக்கலாம் பிரதர். எட்டு மணிக்கு எனக்கு கெஸிங் பார்ப்போம் பிரதர். எட்டு மணிக்கு பி போர்டுக்கு அஞ்சு ரெண்டு வச்சுருக்கோம் பிரதர். அஞ்சு ரெண்டு கன்ஃபார்மாக இதுலேருந்து நாளைக்கு ஒரு நம்பரு இல்லை ரெண்டு நம்பர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து நம்மளுக்கு டேரெக்டாகவே ரெண்டு ரெண்டு நம்பர் இறங்குது பிரதர். நம்ம போர்டு வைக்கிறதுல ரெண்டு ரெண்டு நம்பர் வந்திருக்கு. நம்ம வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் அப்போ ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் நம்மளுக்கு டேரெக்டாகவே ரெண்டு இறங்கிடும். நம்மளுக்கு all post continue all board கண்டினியூவாக நம்மளுக்கு வின்னிங் அடிச்சுட்டு தான் இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு பிரதர். நாளைக்கு இதுலேருந்து ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. பார்த்துங்க பிரதர். உங்கள் கணிப்பை பாருங்கள் பிரதர். உங்கள் கணிப்பையும் இதையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏபிஏசி பிசி பார்ப்போம் பிரதர். ரெண்டு ஆறு ஆறு எட்டு எட்டு ஜீரோ அஞ்சு எட்டு ரெண்டு எட்டு எட்டு ஒன்று நாலு ஜீரோ ஆறு ஜீரோ பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு அஞ்சு ரெண்டு எட்டு நாலு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது உங்கள் கணிப்பு என்ன இருக்குன்னு பாருங்கள். ஆனால் நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நான் சொல்கிறப்பெல்லாம் நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம இதை பாருங்கள் பிரதர்னோம்னா நம்ம அன்றைக்கி ஏதோ நம்மளுக்கு ஆள் போர்டு உட்காந்துருது, பாக்கியெல்லாம் நம்மளுக்கு உட்கார மாட்டேங்குது. ஆனால் நே நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம். இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுப்போம் பிரதர். பாக்ஸு பாருங்கள், ஜீரோ நாலு ஜீரோ ஆறு ஜீரோ ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு மூணு ஆறு அஞ்சு ஒன்பது பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ரெண்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ரெண்டு ரெண்டு ஒன்பது அஞ்சு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு. உங்கள் கெஸிங்கில் என்ன வருதுன்னு பாருங்கள் பிரதர். பிரதர் நம்ம வீடியோ லாஸ்ட்டு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே நம்ம ஐக்கானு கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் தொட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும் பிரதர். அதுக்கு கீழே கமாண்டு கமாண்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிரதர். தினமும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் பிரதர். உங்கள் கணிப்பையும் இந்த கணிப்பையும் மேட்ச் பண்ணி பார்த்து நம்ம ப்ளே பண்ணோம்னா தினமும் ஒரு ஃபுல் வெற்றி எடுக்கலாம் பிரதர். நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதையும் நம்ம கண்டினியூவாக நீங்கள் கமெண்ட் பண்ண, லைக் பண்ண நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் வந்து நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா brother? Okay brother, watch video brother. Thank you.